விருத்தாச்சலத்தில் கொள்முதல் செய்த நெல்லுக்கு பணம் வழங்கப்படாததை கண்டித்து ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கதவை மூடி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விருத்தாச்சலத்தில் உள்ள அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள் சாகுபடி செய்த நெல்லை விற்பனைக்காக கொண்டு வந்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகளுக்கு வணிகர்கள் பணம் கொடுக்காமல் அலைக்கழித்து வருவதாக கூறி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கதவை இழுத்து மூடி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நெல்லு போட்டு இன்னைக்கு எட்டு நாள் ஆகுது, எனக்கு ஒரு ரூபா கூட அந்த பணம் அக்கௌண்ட்டில் போடல. போய் கேட்டால் வியாபாரிகிட்ட பேசி நம்பர் எழுதி கொடுக்குறாங்க. முதல் அன்னைக்கு தான் உனக்கு அக்கௌண்ட்டில் ஏறும், புதன் விழா இல்லை. அது வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டல் செலவு யார்கிட்ட இவங்க கொடுப்பாங்களா பணம்? அவங்க நம்பருக்கு ஃபோன் போகிறோம், அந்த நம்பர் ஃபோன் போகல, ஒன்றும் போகல. அங்கே டிஎன்சியில் போகாதான் பிரச்சனை வரும்னா இங்கே கொண்டு வந்தா இங்கேயும் இதே பிரச்சனை. அப்போ என்ன பண்ணுறது? என்ன மருந்து குடிச்சு விவசாயி சாகணுமா?
இதேபோல் மேட்டூர் அருகே நங்கவள்ளி பகுதியில் உள்ள ஏரிகள் அனைத்தையும் காவிரி உபரிநீர் திட்டத்தில் இணைக்க கோரி விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே தூத்துக்குடி மாவட்டம் பொட்டலூரணியில் இயங்கி வரும் கழிவு மீன் நிறுவனங்களை மூடக்கோரி மீன்களை ஏற்றி வந்த ஊர்தியை சிறைப்பிடித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர்.
இந்த கழிவு மீன் நிறுவனங்கள் மேலேயும் கேஸ் போட சொல்லி நாங்கள் வந்து எஃப்ஐஆர் கொடுத்துருக்கோம். விஏஓட்டையும் ஆர்ஐட்டையும் கொடுத்துருக்கோம். அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து இது வந்து நைட்டு பத்தரை மணிலேருந்து இப்போ மத்தியானம் ஒன்றரை ஆயிடுச்சு. அது வரைக்கும் நாங்கள் இதே இடத்துல இப்படியே தான் இருக்கோம். இது இந்த நிலைமை எங்களுக்கு மாறுற வரைக்கும் நாங்கள் இதே போராட்டத்தில் தான் இருக்கிறதா இருக்கோம். ஏன்னா எங்களை யாருமே ஏறெடுத்து கூட பார்க்க மாட்றாங்க. அதுதான் எங்களோட மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது.
இதனிடையே செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அருகே உள்ள பைராகி மடத்தில் பொது பாதையை மறித்து முள்வேலி அமைத்த திமுக ஒன்றிய குழு உறுப்பினர் சகாதேவனை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறையினர் அளித்த உறுதியை ஏற்று போராட்டம் கைவிடப்பட்டது.